அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி, ஆடி மாதம் 25ஆம் தேதி, 2024ஆம் வருடம் காலை 10 மணி வானிலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ரைட். நேத்தி முழுக்க கடலூருக்கு வடக்க, சென்னைக்கு தெற்க நல்ல மழை. திண்டிவனம், விழுப்புரம், புதுச்சேரி, புதுச்சேரியெல்லாம் 13 15 சென்டிமீட்டர் மழைங்க. அதாவது நின்று பெய்யுது. நின்று பெய்யுதுன்னா எப்படின்னா குறைச்ச நேரத்தில் அதிக மழை வந்து பெய்யுது. இது வந்து நம்ம பகுதிக்கு 2-3 நாளாகவே வரலை, தூறல் சாரலோடு போயிடுது. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, புதுச்சேரி கீழே மயிலாடுதுறை மாவட்டம் தெற்கு டெல்டாவில் மழை இல்லை. சும்மா ஆங்காங்கே எங்கேயோ ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி பெய்யுது. இது வந்து ரொம்ப வந்து இந்த சம்பா பணிகளை ஆரம்பிக்கிறவங்க மழையை எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இந்த மழை இப்போ பெய்யல பெய்யலங்கிற நம்ம ஏன்டா பெய்யுது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரப்போகுது. அதுக்கு நான் காரணம் சொல்கிறேன். இதை இப்போ மேப்பில் பார்த்துட்ருப்பீங்க. கீழே வந்து இலங்கைக்கு அந்த குமரிக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி சுற்றிகிட்டு இருக்கு பாருங்கள். அது வந்து 11ஆம் தேதி, நாளைக்கு 11ஆம் தேதினா ஒன்றும் பெரிய இது இல்லை, நாளைக்கு வந்து உருவாகிட போகுது. இன்றைக்கி நைட்டே உருவாகிடும். உருவாகி இப்போ வந்து காற்று குவிதல் வந்து என்ன ஆகிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு மாநிலங்களில் அந்த காற்று குவிதல் போய் பாகிஸ்தான்கிட்ட போயிட்டு இருந்தது வந்து அப்படியே வலுவிழக்க போகுது. அதனால் தென்மேற்கு பருவக்காற்று ரெண்டாக பிரிஞ்சு, அதனால தான் நமக்கு வேகம் குறைஞ்சிது. தென்மேற்கு பருவமழை இப்போ இல்லை, மேட்டூருக்கு தண்ணி வரதும் குறைஞ்சி போச்சு. அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை குறைஞ்சதுக்கு காரணமே அதுதான். அந்த சுழற்சி இழுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பழையபடி இது வந்து ரெண்டாக பிரிய போகுது காற்று. அதாவது கர்நாடகா பிரிவு ஒன்று, கேரளா பிரிவு ஒன்று. கர்நாடகா பிரிவில் வர்ற அந்த காற்று தான் சென்னை பக்கம் போய் மழை தர்றது. நேற்று வந்து அது பாகிஸ்தான் பக்கம் போனதுனால அந்த பக்கம் திரும்பி போயிடுச்சு. ரைட்டுங்களா? இப்போ வந்து அந்த சுழற்சியும், அதாவது பாகிஸ்தான்கிட்ட இருந்த வடக்கில் இருந்த சுழற்சியும் இப்போ வந்து வலுவிழக்க போகுது. இதனால் இந்த காற்று தென்மேற்கு பருவமழை உடனே வலுவடைஞ்சிரும் அப்படின்னு நினைப்பீங்கள்ல? இல்லை, வலுவடையாது. ஏன்னா வங்கக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது. அது மேலே நீங்கள் பார்க்கலாம், சைடில் வங்கக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது. அதுவும் வந்து காற்றை இழுக்குது. அது சென்று அந்த காற்று பகுதி வழியாக இழுக்கும். இந்த குமரிக்கடலில் இலங்கை ஒட்டி இருக்குது பாருங்கள், இலங்கைக்கு மேற்கு ஒரு சுழற்சி இருக்குது பாருங்கள். அதாவது வந்து அந்த சுழற்சி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காற்றை கண்ட்ரோல் பண்ணி தென் மாவட்டங்கள், மழை பெய்யாத தென் மாவட்டங்கள், டெல்டா மழை, அதாவது இப்போ வந்து மழை பெஞ்சிகிட்டு இருக்கிற அச்சரேகை, அதை விழுப்புரம் கடலூர் அந்த அச்சரேகை ஒட்டி அந்த காற்று குவிதல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இது எதனால்? இந்த சுழற்சி இருந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தனால. இந்த சுழற்சி இப்போ என்ன போகுது, லேசாக தெற்க நகர்ந்து தென்மேற்காக நகரப்போகுது. தென்மேற்காக நகர்ந்தால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அச்சரேகை லேசாக, அதாவது காற்று குவிதலினுடைய அச்சரேகை லேசாக கீழே வரும், தெற்க வரும். தெற்க வந்தால் என்ன பண்ணும் சார்? நிச்சயமாக நம்ம புதுச்சேரிக்கு கீழே மயிலாடுதுறை முதற்கொண்டு வேதாரண்யம் வரைக்கும் அந்த பகுதி மழை பெறும். இல்லை தெற்கு காற்று இருக்கிறதுனால வேதாரண்யத்தில் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுழற்சி இருக்கிற காரணத்தினால. எப்போதுமே இந்த குமரிக்கடல் சுழற்சிங்கிறது மன்னார் வளைகுடாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ரைட்டுங்களா? அது ஒரு கூறாக ஒன்று இருக்கும். இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில் இருக்கிற ஒரு கேப், அதுதான் வந்து மன்னார் வளைகுடான்னு சொல்லக்கூடிய இடம். ரைட்டு. இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் கிளியர் கட்டாக இருப்பீங்க. இப்போ வந்து இது நகரப்போகுது, நகர்றதுனால மேலே இருக்கிறது கீழே நகரப்போகுது, அதனால் நமக்கு மழை பெய்ய போகுது. இன்னும் அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த வங்கக்கடல் சுழற்சி இருக்குது பாருங்கள், அதுவும் இந்த காற்றை கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இழுக்கும்ல, அதுவும் இழுத்து காற்றை இழுத்து கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணி இந்த மழையை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா மதியமே ஆரம்பிக்க வச்சிடும். அதாவது மதியம்னா ஒரு 3-4 மணிக்கு மாலையில், மதிய மாலையிலேயே ஆரம்பிக்க வச்சு விடிய விடிய அப்படியே தூறல் சாரலோட அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பெய்ய ஆரம்பித்து, அதாவது இப்போ மழை வேணும் வேணுங்கிறவங்க வந்து ஐயோ ஏன் பெய்யுது வடிய மாட்டேங்குதுன்னு சொல்கிற அளவுக்கு பெய்யும். நான் சும்மா இது வந்து விளையாட்டுக்காரெலாம் நான் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். ஐயா, இப்போ இருக்கிற வானிலை அமைப்பு இதுதான். ஏன்னா இது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இவ்வளோ மழையெல்லாம் பெய்யறது வந்து பேஞ்சிருக்கு, ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப வருடங்கள் ஆகுது. இப்போ அந்த அமைப்பு ஏற்பட்டு இருக்குது. அதனால் அந்த சுழற்சியை நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்கு தான் இப்போ சூம் பண்ணுறேன். இது வந்து தான் இப்போ வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ண போகுது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கிற மாதிரி ஈஸ்டர் லைஸு, அதாவது இது வந்து உள்ளே நுழையுது பாருங்கள். கிழக்கு காற்று வந்து உள்ளே நுழையுது, மேலெடுக்கலை. அதனால் இது குளிர்வீச்சு ஈஸியாக இது மழையை தரும். அதாவது பெய்கிற நேர காலத்தில் குறைச்ச நேரத்தில் அதிக மழையை பெய்ய போகுது. அதனால் 22ஆம் தேதி வரைக்கும், 20ஆம் தேதி வரைக்கும், 18ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்த்த மழை 22ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. ஆனால் இந்த நிகழ்வு வந்து எல்லா இதுலேயும் பார்த்துட்டேன் வந்து நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் ஒன்று விட்டு ஒரு நாள், அதாவது கடுமையான மழை பேஞ்சால் 15 சென்டிமீட்டர்லாம் கொஞ்சோண்டு மழை கிடையாதுங்க, வாய்க்கால் ஃபுல்லாக போகும். அந்த மாதிரி ஒரு மழை. ஏன்டா மழை பெஞ்சுது, அறுவடை விவசாயிகளை நிச்சயமாக கெடுக்கும் இது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்புப்படி நல்லபடியாக நடந்தால் நல்லது. ரைட்டுங்களா? அதனால் மழை இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, நிச்சயமாக மழை இருக்குது. இன்னையிலேருந்தே ஆரம்பிக்கலாம், இல்லை நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து நமக்கு பேஞ்சிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இன்னும் அதிகமான மழை, எதிர்பாராத மழை, இந்த மழை இந்த ஆடி ஆவணியில் நமக்கு இருக்குது. அதான் ஆடியில் ஒரு மழைக்காலம்னு போட்டது வந்து நாளையிலேருந்து தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ஒரு ஒரு அதாவது காரணம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதாவது வடக்க உள்ள சுழற்சி வந்து வலுவிழந்ததுனால இந்த காற்று வருது, இந்த காற்றை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த காற்று வந்து தென்மேற்கு பருவமழை பெய்யணும், கண்ட்ரோல் பண்ணுது. அதுவும் இல்லாமல் 18ஆம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழையும் ஆரம்பிச்சிருங்க. தென்மேற்கு பருவமழையும் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏற்கனவே பேஞ்ச வயநாடு அந்த அந்த சம்பவத்தை விட மிக ஒரு மோசமான மழை ஒன்று பெஞ்சு கொள்ளிடத்தில் கிட்ட கிட்ட 3 லட்சம் கனஅடி தண்ணீர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றே நான் அந்த குமாரமங்கலம் ஆதனூர் அந்த தடுப்பணை போய் பார்த்துட்டு அதில் வீடியோலாம் போட்டேன் பாருங்கள். அது எல்லாமே ஃபுல்லாகவே தண்ணி போகிறதுக்கு கொள்ளிடம் ஃபுல்லாகவே தண்ணி, படுகையெல்லாம் தண்ணி ஏறிடும். இந்த வாட்டி ஏற்கனவே 1.70 தான் போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி 3 லட்சம்லாம் படுகையெல்லாம் தண்ணி ஏறிடும். காலவா போட்டிருக்கிறவங்களாம் கிளியர் பண்ணிக்கணும். நம்மளே இது வந்து வயல்வெளி சம்பா பணி செய்கிறவங்க, அறுவடை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துக்கணும். இன்றைக்கி மழை பெய்யலைன்னா நாளைக்கு அரைப்பறக்க முடிஞ்சதுன்னா அறுவடை செஞ்சிடணும். ஏன்னா போட்டு வச்சுட்டு உக்காந்துருக்கக்கூடாது. ஏன்னா மழை இருக்குது. மழை வந்து 22ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இன்னும் 12 நாள். அதுக்கப்புறமும் மழை இருக்கும். அதுக்கப்புறமும் மழை இருக்கும். இவ்வளோ விக்ரஸாக இருக்காது. போகும் பெய்யும் அந்த மாதிரி ஒரு சான்ஸு கொடுக்கணும்னு வச்சிங்களேன். இது மாதிரி 15 சென்டிமீட்டர் மழைலாம் வந்து தாங்காது, வயல்வெளியில் தாங்காது. தண்ணி கட்டிடும். அதுவும் பயிர் சாஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், பயிர் அதுக்கப்புறம் வந்து பார்ப்பீங்க நெல் மூட்டை மழையில் நனைந்தது, பயிர் விளைச்சல் வந்து தண்ணியில் கடந்துச்சு, இந்த மாதிரி செய்திகள்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். விவசாயினுடைய நிலையே இந்த மாதிரி ஒரு அவலமான நிலை தான். அதற்கான இது வந்து வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்குது. மார்கழியில் அறுவடை செய்யக்கூடாது. பொங்கல் வரைக்குமே மழை இருக்குது. மேட்டுப்பானாத பகுதிகளெலாம் வந்து திருப்பி திருப்பி நான் இது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். மார்கழியில் அறுவடை வச்சுக்காதீங்க வடகிழக்கு பருவமழை. ஏன்னா 2 புயல் சின்னம் உருவாகி நம்ம பக்கத்தை கரை கடக்க வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு அனாலிசிஸ் சொல்லுது. அதனால் அது உண்மை பொய்யாவே போகட்டும். மழை தரும் வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.